நான் Nilavenba organic farmலேருந்து மேகலா சண்முகம் பேசுகிறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூவும் நாட்டு மாடும் இயற்கை விவசாயமும் பாதுகாக்கப்படும்ன்றது மறந்துடாதீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளி. பப்பாளியை பற்றி பல நன்மைகள் தெரியும். பப்பாளியில் என்ன இருக்கணுன்றது தெரியணுமா? வர ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் காட்டினா பப்பாளியை வெட்டினா உள்ள விதை இருக்குன்றதே தெரியுங்க. ஏன்னா இப்போ வாங்குற பப்பாளிகள்ல எதுலையுமே விதையே கிடையாது. விதையுள்ள இல்லாத நம்ம பழங்களையும் காய்கறிகளையும் சாப்பிட சாப்பிட விதையற்ற மனிதர்களாக தான் நம்மளும் மாறுவோம். இது நம்ம தோட்டத்துல விளைஞ்ச பப்பாளி. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நாட்டு ரக பப்பாளி. இந்த பப்பாளியை கட் பண்ணோன்னு பாத்தீங்கன்னா எவ்வளோ விதைகள் இருக்கு. இதை நம்ம வந்து இந்த மாதிரி கிடைக்கிற விதைகளை நம்ம சேர்க்காம அப்படியே தூக்கி போட்டுடுறோம். ஆனால் பப்பாளியோட விதைகளை நீங்கள் வாங்கி நட்டு வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு கிலோ விதை வந்து 4000 ரூபாய். அதெல்லாம் நான் நாட்டு பப்பாளி நீங்கள் கிடைச்சி வாங்கி சாப்பிடும் போது அதோட விதையை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. எடுத்து காய வச்சு அதை விதைகளாக கன்வெர்ட் பண்ணுங்க. அப்புறம் மாடி தோட்டம் வளர்க்குறவங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, தயவு செய்து நீங்கள் மாடி தோட்டத்தில் ரெட் லேடி அந்த மாதிரி வளர்க்காதீங்க. ஏன்னா ஃபார்மிங் பண்ணும்போது அது டிஃபிகல்ட்டாக இருக்குன்னு அந்த மாதிரி ப்ரீட்ஸ் போடுறாங்க. ஸோ நீங்கள் வளர்க்கும் போது நாட்டு ரக பப்பாளியை வாங்கி நீங்கள் வளங்க. அதை சாப்பிடும் போது தான் பப்பாளியோட முழு பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த விதைகள் எல்லாத்தையுமே காய வச்சிருக்கேன். இவ்வளோ விதைகள் எவ்வளோண்டு விதைகளாக மாறுதுன்ட்டு நான் அடுத்த பதிவில் போடுறேன். அந்த விதைகளை நம்ம என்ன பண்ண போறோம்னா சாப்ளிங் பண்ண போகிறோம். பண்ணி யாராவது நான் மாடி தோட்டத்துக்கு கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ